வணக்கம் மொட்டைப்பட்ட நேயர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபெஞ்சல் புயல் அதை பற்றின வந்து ரிவ்யூ தான் இப்போ பண்ண போகிறோம். என்னப்பா ஆல்ரெடி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்ல வரீங்க. இல்லை, இது வந்து பார்ட் 2. ஆல்ரெடி நான் அந்த ரிவ்யூவே வந்து பார்ட் 1 தான் போட்டிருப்பேன். இது வந்து பார்ட் 2 இது. ஸோ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சைக்ளோன் வந்தது, ஃபார்ம் ஆச்சு, திருப்பி வீக் ஆச்சு, திருப்பி ஃபார்ம் ஆச்சு. ஸோ வந்து சாட்டர்டே மார்னிங் சனிக்கிழமை 30ஆம் தேதி வந்து நவம்பர் 30 அன்றைக்கி வந்து கரையை கடக்குது. கடக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 8 மாவட்டம், அதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. சரி, இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதிப்புகளும் பாதிப்பு சம்மந்தமாக எப்படியாப்பட்ட ரெக்கவரி நடவடிக்கை, அதில் என்னெல்லாம் வந்து கிட்டத்தட்ட கஷ்டங்களாக நடந்துருக்குது, அந்த கஷ்டங்களை தான் இப்போ பார்க்க போகிறது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே நைட்டு மிட் நைட் 2 மணிக்கு வந்து சாத்தனூர் டேம் வந்து திறந்து விட்றாங்க. இது வந்து 1,68,000 கனஅடி கிட்ட வந்து அந்த தண்ணி வந்து வெள்ள நீர் வந்து திறந்து விட்ருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நார்மலாக வந்து அந்த ரிவர் வந்து ஒரு 50,000 60,000 கனஅடி நீர் போகிறது. ஸோ 3 மடங்குக்கு மேற்பட்டு வந்து திறந்துருக்கிறதுனால அது எவ்வளோ பெரிய ஆபத்துன்றதை பாருங்கள். இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஈவினிங்கே வந்து ஃபஸ்ட்டு இங்கே சென்னையெல்லாம் வந்து ஒரு விசிட்டு பார்த்துட்டாரு திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், எதிர்கட்சி தலைவர். அது மட்டும் இல்லாமல் இங்கே சென்னையில் வந்து 11 சென்டிமீட்டர் தான் அதிகபட்ச மழைன்றதுனால பெருசாக பாதிப்புகள் கிடையாது. அதெல்லாம் என்ன பண்ணிட்டாரு, அதிகமாக பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மற்றும் கடலூர் சைடு பார்க்கலாம் சொல்லிட்டு விழுப்புரம் போயிடுறாரு. இது சனிக்கிழமை ஈவினிங்கு முதல் ஆளாக போயிடுறாரு. அடுத்து ரெண்டாவது நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து சென்னையில் வந்து நம்ம சிஎம் சார் அவர்கள் வந்து ஆய்வு மேற்கொள்கிறாரு. அதுவும் உண்மையாக சொல்ல போனால் எங்கெல்லாம் தண்ணி இல்லையோ அங்கே தான் பார்த்து போகிறாங்க. அது அவருக்கு வழி சொல்கிறவங்க அந்த மாதிரி சொன்னாங்களா, இப்படி போய் நம்ம ஸ்டில்ஸ் எடுத்துனா நல்லாயிருக்கும் அப்படின்னு. பார்த்தீங்களா, பாதிப்பே இல்லைன்னு. உண்மையிலேயே வந்து சென்னையில் வந்து வெறும் 11 சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. அதனால் இதை வந்து பெருமையாக சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையே கிடையாது. அது 11 சென்டிமீட்டர் வந்து எப்பவுமே வந்து நார்மலாக அது பாட்டுன்னு பெய்யும், அது பாட்டுன்னு போயிடும். அது ஒரு இம்பேக்டே கிடையாது. ஆனாலும் சில இடத்துலலாம் தண்ணி இருந்துச்சு, அதுதான் பெரிய கஷ்டமே. சரிங்களா? ஸோ இது வந்து சண்டே. அதுக்கப்புறமா மண்டே என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு தகவல் சொல்கிறாங்க, இல்லைங்க விழுப்புரம் சைட்லாம் அதிகமாக அன்னைக்கு நம்ம சிஎம் சார் அவர்கள் விழுப்புரம் போய்ட்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து நம்ம சிஎம் சாரை வந்து முற்றுகை இதெல்லாம் நிறைய நடக்குது. சரிங்களா? அதெல்லாம் எல்லாமே நம்ம டிவியில் பார்த்துருப்போம். எந்த மாதிரியான மக்கள் கொந்தளிப்பாக இருந்தாங்க, நிறைய சாலை மறியெல்லாம் பண்ணாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம எல்லாமே டிவி நியூஸில் பார்த்தோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கடலூரில் வந்து ஒரு இடத்துல வந்து நிவாரண பொருட்கள் அமைச்சர்களால் வழங்கப்படுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு 5-10 பேருக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவங்க போனதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மக்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து நிவாரணப் பொருட்களை வந்து தூக்கி வீசுகிறாங்க. இவங்களை வந்து கேட்ச் பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. பாவம் என்ன பண்ணுறது, அந்த சுச்சுவேஷன் வேறு நிலமை, அது நடக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டேம் அதிகமாக, சாத்தனூர் டேம் அதிகமாக தண்ணி திறந்து விட்டதுனால தென்பெண்ணை ஆற்றில் 3 மாதம் முன்னாடி 16 கோடி செலவில் கட்டப்பட்ட ஒரு பாலம் வந்து அடிச்சிட்டு போகுது, பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு வந்து அடிச்சது போதே சொல்லிட்டு அதை பற்றி வந்து மக்கள் வந்து ஏவா வேலு சார் மினிஸ்டர் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. என்னங்க ஐயா அந்த மாதிரி பிரிட்ஜு போயிடுச்சு, என்ன பண்ண போகிறீங்க அது அப்படின்னு சொல்லிட்டு, அது 3 மாதம் முன்னாடி தான் திறந்தீங்க, இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு பிரிட்ஜே கட்ட நாதி இல்லாமல் இருந்தது, எதனா கட்டி கொடுத்தா பாவம் பார்த்து என்னண்டே கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொன்னதா செய்திகளை நம்ம பார்த்தோம். இது வந்து என்னத்தை சொல்கிறது தெரியல. ஒரு மக்கள் பிரதிநிதி வந்து இப்படி பேசுவாங்களா அப்படின்றத வந்து நான் பார்த்து ஷாக் ஆகிட்டேன். நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க தெரியல. ஸோ அந்த இன்சிடென்ட் நடந்தது. இதே வந்து ஒரு புதுசாக கட்டின ஒரு பிரிட்ஜு உத்தரப்பிரதேசம் பீகார்லலாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஒன்று வந்து விழுந்தது. உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நெட்டிசன்லாம் இதுதான் வேலை அப்படின்ற மாதிரி, பத்தியா பீகாரை பார், உத்தரப்பிரதேசத்தை பார், வட மாநிலத்தை பார், நார்த் இந்தியாவை பார், இவனை பார், அவனை பார், முதல்ல தமிழ்நாட்டை பாருங்கடா டேய். 16 கோடியில் ஒரு நம்ம உங்களோட என்னோட வரி பணம் தான், சரிங்களா? நம்ம ஒரே ஒரு 5 ரூபாய் ஒரு பொருள் வாங்கினா கூட அதிலே வந்து அரசுக்கு வரி கட்டுறோம். அந்த வரி பணம் தான் 16 கோடி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆத்தோடு போகுது வேஸ்ட்டாக. அதை பற்றி பேசாமல் ஒன்லி ஊபி பீகார் மட்டும் தான் பார்ப்போமா? முதல்ல நம்ம மூஞ்ச பார்த்துங்க, சரிங்களா? ஸோ இது வந்து உண்மையிலே சொல்ல போனால் நெட்டிசன்ஸ் வந்து இதெல்லாம் வந்து தெரியுது இப்போ தான். இவங்கெல்லாம் வந்து இந்த மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறைச்சின்னு பேசுகிறாங்கன்றது இப்போ நல்லா தெரியுது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் மேலே வந்து சேறு வீசப்பட்டது. இதை நான் ஏற்கனவே முதல் பார்ட்லேயே சொன்னேன். அது வந்து ஒரு தவறான அணுகுமுறை. யாராக இருந்தாலும் வந்து சட்ட ரீதியாக தான் வந்து மேற்கொள்ளணும், இல்லை அகிம்சை வழியில் மேற்கொள்ளணும். இப்போ வந்து நான் போராடுறேன், உண்ணாவிரதம் உட்காரன்றது என் உரிமை, அதை பற்றி போராடலாம். இல்லை வந்து ஒருத்தர் மேலே வந்து நடவடிக்கை வேணும்னா நான் வழக்கு தொடரலாம், இல்லை காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கலாம். இதுதான் பண்ணமே தவிர நேரடி தாக்குதல் வந்து யார் மேலேயும் யாருமே செய்கிறது வந்து வன்முறைக்கு சமம். அந்த மக்கள் வந்து உண்மையிலேயே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய கோபம், அவங்களுடைய மனசு வேதனை, அந்த கஷ்டம்லாம் புரியுது. புரிஞ்சாலும் வந்து அது ஒரு தவறான அணுகுமுறை. உடனே வந்து திரு பொன்முடி ஐயா அவர்கள் வந்து பேட்டி என்னன்னு சொல்லி கொடுக்குறாருன்னா, அது ஏதோ பாவடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்லாம் கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஏதாவது நடவடிக்கை வழக்கு தொடரலாம், இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைன்னு பெருந்தன்மையாக பேசிட்டாரு. ஆனால் மறுநாளே அவருடைய பேனர்லாம் கிழிச்சு அந்த ஊர் மக்களே, அதாவது அவர் ஒருத்தர் ரெண்டு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்னால ஒரு ஊர் மக்களே நம்ம டிவி நியூஸில் பார்க்குறோம், அவருடைய பேனர்லாம் கிழிச்சு மிதித்து தூக்கி போடுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு உடனே என்ன பண்ணிட்டாரு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அந்த சேறு வீசுனவங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு 2 பேர் மேலே வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அவரோட பிஏ மூலியமாக போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஃப்ளாஷ் நியூஸ் அதுதான் ஃப்ரைடே வந்திருக்கு. இது என்னன்னு சொல்லிட்டு நீங்களே வெளிச்சம் உங்களுக்கே அது வெளிச்சமாக கொடுத்துட்றோம். இது நடந்தது. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டி எம்எல்ஏ திரு அந்தியூர் சிவா அவர்களை வந்து அங்கே மறியல் பண்ணுற மக்கள், அதாவது எங்களுக்கு வந்து ஃபுட்டு இல்லை தண்ணி இல்லைன்னு கேட்டு மறியல் பண்ணுற மக்கள் வந்து அவரை முற்றுகையிட்டு ஒரு வழி பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் டிவிலெலாம் போட்டு காட்டினாங்க, நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க நீங்களும், சரிங்களா? அந்த மாதிரி முற்றுகையிட்டு ஒரு லாக் பண்ணி அவர் கிட்டத்தட்ட வந்து அரெஸ்டே பண்ணிட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறது, சுற்றி சூழ்ந்துக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்தது. இதெல்லாம் பார்த்த திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரி அங்கே வந்து சுற்றுப்பயணம் போகிறதா இருந்தார். அதாவது வெள்ள சேதாரம்லாம் பார்க்கறதுக்காக, மக்களை சந்திக்கிறதுக்காக. இதெல்லாம் பார்த்த உடனே என்ன பண்ணிட்டாரு, ப்ரோக்ராம் is cancelled அப்படின்னுட்டாரு. சரி, கேன்சல் பண்ணிட்டு என்ன தாங்க பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பண்ணல. அவர் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் எல்லா மினிஸ்டருங்க எல்லாருமே இறங்கி திரு உதயநிதி சார் அவருடைய பர்த்டே செலிப்ரேஷனை சீரும் சீரும் சிறப்புமாக அங்கங்கே ப்ரோக்ராம் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இல்லை, ஒரே ஒரு கொஷின் எனக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை எலெக்ஷன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அந்த தொகுதிக்கு போயிட்டு தெருவுக்கு 2 மினிஸ்டர் நின்று ஒர்க் பண்ணுவீங்க. உங்கள் ஆளுங்கட்சிக்கு நீங்கள் ஓட்டு வாங்கி கொடுக்கணும், நியாயமான கருத்து, நான் அதை தப்பு சொல்லலை. பட் இப்போ வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க போது அது மாதிரி தெருவுக்கு ஒரு மினிஸ்டர் போய் அங்கே நின்று ஒர்க் பண்ணலாமே, ஏன் அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கேட்குறாங்க. ரொம்ப இது வருத்தப்படக்கூடிய விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்களுக்கு வந்து 4 நாளாக 5 நாளாக வந்து சாப்பாடு இல்லை. அப்படியே வந்து எப்பயோ ஒரு வேளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஏதோ பொட்டலம் சாப்பாடு போட்டோம், அதுவும் கெட்டு போய் அனுப்பியிருக்காங்க. அந்த ஊர் பேர் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, நேற்று ஃப்ளாஷ் நியூஸ் அது. அப்புறம் சரிங்களா, அந்த மாதிரி வந்து ஃபுட்டு இல்லை, வாட்ரு இல்லை, ட்ரெஸ்ஸு கூட இல்லை. ஏன்னா எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு வெள்ளத்தில். இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் சேரும் சகதியமாக இருக்குது. எங்களால் வாஷ் பண்ணி கூட அதை போட முடியல. அரிசி ஃபுட்டு சமைச்சு சாப்பிட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் வந்து மழையில் நனைஞ்சு போய் சேரும் சகதியமாக இருக்குது. நாங்கள் எப்படி சாப்பிட்றது? அதாவது எல்லார்கிட்டையும் பணம் இருக்குதுங்க, பட் வந்து அங்கே ஹோட்டல் கிடையாது, பொருட்களை வாங்கி சமைச்சு சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் மினிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே அங்கே போகாமல் போனாங்க, சில பேர் மட்டும் போயிட்டு வந்துடுறாங்கன்னு வச்சுங்களேன். பட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்க்கால நடவடிக்கையில் வந்து மீட்பு பணியில் இறங்கி ஒர்க் பண்ணவே இல்லை அப்படி தான் சொல்லணும். எனக்கு கேட்டால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திரு உதயநிதி அவர்களோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெருசாக வருத்தப்படக்கூடிய விஷயம். இது ஒன்று. ரெண்டாவது, இது பத்தும் பத்தாமல் அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, திரு உதயநிதி சார் அவர்கள் வந்து லக்கி பாஸ்கர் படம் பார்த்துருக்காரு. லக்கி பாஸ்கர் படம் பார்த்துட்டு படம் சூப்பர், நம்ம துல்கர் சல்மான் நல்லா நடிச்சிருக்காரு, இதெல்லாம் தேவையாங்க, மக்கள் அங்கே சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு கஷ்டப்பட்டுன்னு ரோட்டில் உட்காந்து சாலை மறியல் பண்ணின்னு போகிற வர காரில் தட்டி என் பிள்ளைங்களுக்கு சோறு வேணும்னு கேட்குறாங்க. அதான் எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா? அதெல்லாம் டிவியில் பார்க்கணும், நம்ம நேராக கூட பார்க்கல, செய்திகள் வாயிலாக பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுங்களா? அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன். இது எப்படி உங்கள் பார்வையில் பார்க்குறாங்க தெரியல. இது இல்லாமல் என்ன ஆகுது, மீடியாக்களும் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக, அதாவது வெனஸ்டே வரைக்கும் தான் அந்த இதெல்லாம் வந்து அதிகப்படியாக கிடையாது, அப்புறம் படிப்படியாக குறைச்சிக்கிறாங்க. என்னென்னா வெனஸ்டே நைட் இரட்டை யாருக்கு, இவருக்கா அவருக்கா, என்ன அதுக்கெல்லாம் டிபேட் நடத்திட்டு இருக்கீங்க? சோறு தண்ணி இல்லாமல் அங்கே மக்கள் சாலை மறியல் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பற்றி டிபேட் நடத்துங்கப்பான்னா சம்மந்தமே இல்லாத ஒரு இது. என்னென்னா பெருசாக இம்பேக்ட் கூட கிடையாது. என்ன கொடுத்துருக்காங்க ஜட்ஜ்மெண்ட்டில்? ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு திரு ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்தும் கேட்டுன்னு கொடுங்கன்னு இருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? உடனே வந்து இதுக்கு அதுக்காக சொல்லிட்டு ஒரு மாதிரி என்னத்தை சொல்கிற நம்ம மீடியாக்கள்லாம், அதாவது இந்த கவன் ஒரு படத்தில் வந்து மீடியாக்கள்லாம் வந்து அரசியல் கட்சிகள்கிட்ட பணம் வாங்கிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் காட்டுவாங்க. அதெல்லாம் வந்து இப்போ இருக்க ஆக்டிவிட்டியெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் உண்மைன்ற மாதிரி நம்ப தோணுது. என்னத்தை சொல்கிறதோ, சரிங்களா? நம்ம ஊர் மீடியாஸ் எப்படி இருக்குது, வெனஸ்டே ஆன்வர்ட்ஸ் இருந்து வந்துட்டுருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இந்த மாதிரி வெள்ளச்சேதம் புயல் இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து பிடபிள்யூடி அமைச்சர் போவாங்க. அப்புறம் வந்து பேரிடர் மேலாண்மை மினிஸ்டர் அவரு போவாங்க. ஆனால் இவங்களோட என்ட்ரியும் பார்க்க முடியல, பேட்டியும் பார்க்க முடியல, என்ன ஏதுன்னு தெரியல, இவங்க இருக்காங்களான்னு கூட தெரியல. ஆனால் சம்மந்தமே இல்லாத துறை திரு சேகர்பாபு அவர்கள் வந்து, அமைச்சர் சேகர்பாபு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் தான் பயங்கரமாக ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாதிப்பெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, எதுவுமே இல்லை, தண்ணியெல்லாம் அப்படியே நாங்கள் இது பண்ணி அப்படியே வடிச்சு விட்டோம் ஒரே கையில் அப்படின்ற மாதிரி பேசி பேட்டி கொடுக்குறாரு. அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த நான் லைனாக பார்த்துட்ருக்கேன், கடந்த ஒரு வாரம் மட்டும் டிஎம்கே மினிஸ்டர்ஸ்லாம் அந்த இவர் சேகர்பாபு ஐயா, அப்புறம் திரு தாமோதரன் ஐயா, தாமோ அன்பரசன் ஐயா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் ஐயா, இவங்கெல்லாம் வந்து எப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பஞ்சாயத்தில் வடிவேல் காமெடி ஒன்று வரும், சுனா போனா நீ தான் ஆடு திருந அந்த அந்த இடத்துல வந்து அவர் மிரட்டுவார். அந்த அந்த யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் வந்து எப்படி மிரட்டுவார்னா, சொல்லிடுவியா, தைரியமாக இருக்கா நீ சொல்லிடுவியா அந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு ஒரு பயமுறுத்துற மாதிரி ஈஸியாக மிரட்டுவார். அது மாதிரி ரிப்போர்ட்டருங்களை மிரட்டுறீங்க, நீங்கள் கேள்வி கேட்குற ரிப்போர்ட்டரை மிரட்டுறீங்க. திரு தாமோ அன்பரசன் அவர்கிட்ட வந்து பேட்டியில் கேட்குற மாதிரி ப்ளீச்சிங் பவுட்ரு அப்படின்னும் போதே யார் நீ இது பண்ண, நீ கேட்ட, அந்த மாதிரி ஒருமையில் பேசி மிரட்டுறாங்க. ஆனால் எந்த பத்திரிகையும் இவங்க மேலே வழக்கோ இவங்களை எதிர்த்து போராட்டமோ எதுவுமே சொல்கிறது கிடையாது. கம்முன்னு என்னமோ சொல்லுவாங்களே, என்னத்தான் அடி வாங்கினாலும் வலிக்காத மாதிரி நடிக்கிறாங்க மீடியா அவங்களும். அதான் காமெடி. திரு மா சுப்பிரமணியன் ஐயா கிட்ட வந்து நேற்று ஒருத்தவங்க பேட்டி எடுக்கிறாங்க, அந்த மாதிரி 3 பேர் இறந்ததுக்கு நீ பார்த்தீங்களா, நீ பார்த்தியாப்பா, எங்கே வந்து நின்னாங்க, யார் சொன்னது அப்படின்ற மாதிரி அந்த மரண தோணி தான் பேசுகிறாங்க. ஐயோ இதெல்லாம் ரொம்ப எதை சொன்ன கிட்டத்தட்ட திரு சூனாப்பானா வடிவேலு காமெடி மாதிரி நம்ம மினிஸ்டர்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் பார்த்து தான் இருக்கீங்க, பண்ணுங்க, எவ்வளோ தூரம் போதும் போட்டோன்ற மாதிரி இருக்குது. அதாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸ்லாம் இவங்களாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அஃபெக்டே இல்லை, எந்த பாதிப்பும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்புறம் எதுக்கு 2000 கோடி கேட்குறீங்க மத்திய அரசுக்கிட்ட? 2000 கோடி வாங்கி ஊழல் பண்ணுறதுக்கா? பாதிப்பே இல்லையே அப்படின்னு தான் நீங்கள் தான் சொல்கிறீங்க, எனக்கு தெரியாது. நான் இன்னும் நேரம் கூட பார்க்கல. பாதிப்பு இருக்குன்னு செய்திகளில் பார்க்குறாங்க, இருக்க மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க, பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மினிஸ்டர்ஸ்லாம் நீங்களாம் சொல்கிறீங்க. ஏன் இன்ஃபேக்ட் நம்ம சிஎம்ஐயாவும் அதான் சொல்கிறாரு, என்ன அவ்வளோலாம் ஒன்றும் பாதிப்பெல்லாம் இல்லை, தண்ணி நினச்சி போயிடுச்சு, அப்புறம் எதுக்கு 2000 கோடி சொல்லுங்கள்?
சரியில்லை. அது இது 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 தாண்டி பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சி காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜிஓ ஆக்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இறங்கி ரெக்கவரி ஒர்க் பண்ணுவாங்க, ரெஸ்கியூ ஒர்க் பண்ணுவாங்க. முடிஞ்ச அதே மாதிரி அவங்களால முடிஞ்ச அந்த என்ன சொல்கிறது நிவாரணப் பொருட்கள் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி யாருமே பார்க்க முடியல, அது ஏன்னு தெரியல. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லேயும் எந்த கோவிட் டைமில் கூட பார்த்தீங்கன்னா அந்த டெட் பாடியெல்லாம் எடுக்க நிறைய பேர் பயந்தாங்க. அந்த டைமில் டிஎன்டிஜே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி ஃபீல்டு ஒர்க் அப்படி பண்ணாங்க. ஆனால் இந்த டைமில் அவங்கள பார்க்கவே முடியல, எனக்கு தெரியல. மேபி அப்படி அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாலும் கமெண்ட் யாராவது பதிவிடுங்க, நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் யாரையும் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு நடிகர் விஜய் டிவி நடிகர் பாலா அவர்கள் தவிர வேறு யாருமே வந்து ஃபீல்டில் நான் பார்க்கல. இது உண்மையிலேயே ஒன்று. இது ஏன் அப்படின்ட்டு தெரியல. ஒருவேளை வந்து ஆளுங்கட்சி மேலே பயமா, இல்லை வந்து நீங்களாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்களா, எதுவுமே தெரியல. அது யாராவது தெரிஞ்சாலும் நீங்கள் கண்டிப்பாக பதிவிடுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா பவர் கட், 5 நாள் கிட்ட வந்து பவர் கட்டு, கரண்ட்டே வந்து கொடுக்கல. அது ஏன் தெரியல. ஒருவேளை வந்து இந்த மாதிரியான கஷ்டம்லாம் வந்து அங்கே இருக்கிறதெல்லாம் மக்கள் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டுருவாங்களோ அப்படின்ற பயமா, இல்லை வந்து பக்கத்து பக்கத்து ஊரில் என்ன நடக்குது அங்கே இருக்க மக்கள் அவங்களே தெரிஞ்சுப்பாங்கன்றதுக்காக பயமா, எதுவுமே என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஏதோ பழமொழி அப்போ சொல்லுவாங்க, மாப்பிள்ளையோட சீப்பை எடுத்து ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது இந்த கான்செப்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்தைய ஆட்சியிலலாம் வந்து இந்த வர்தா புயல், கஜா புயல் அந்த மாதிரி எது வந்தாலும் இப்போ வந்து சென்னை செங்கல்பட்டு தான் பாதிக்கப்பட்டதா, நம்ம கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், மதுரை இங்கேருந்து வந்து ஊழியர், அரசு ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், அது மட்டும் இல்லாமல் கார்பரேஷன் ஊழியர்கள், இவங்களெல்லாம் வந்து வர வச்சு இங்கே ஒர்க் பண்ண வைப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 100 பேர் ஒர்க் பண்ணால் 2 நாள் ஆகும்னா அங்கேருந்து இன்னொரு 200 பேர் வர வச்சு 300 பேராக ஒர்க் பண்ணால் ஆஃப் டேயில் முடிஞ்சிடும் ரெக்கவரி ஒர்க்கு. ஸோ புரியுதுங்களா? அதுதான் வந்து ஒரு துரிதமாக நடக்கணும். இதுதான் வந்து போர்க்கால நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இப்போ எதுவுமே செய்திகள்லாம் நான் பார்க்கல. அப்படி நடந்தால் சந்தோஷம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நர்ஸு, அங்கே இருக்கக்கூடிய அந்த வார்ட் பாய்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் இறங்கி தான் அந்த சேரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டால் ஊழியர்கள் யாரும் வரல, இருந்தாலும் நாங்களே இறங்கி பண்ணுறோம் அப்படின்றாங்க. ஸோ ஏன்னா இந்த மாதிரி காலத்தில் வந்து ஊழியர்கள் தட்டுப்பாடு இருக்கும். அப்போ பிற மாவட்டத்துலேருந்து தான் கொண்டு வரணும். அதையும் வந்து அரசு செய்யலை. இது வந்து ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டியது. என்னென்னா நிறைய collector office, police station, school, hospital இந்த மாதிரி அரசு கட்டிடங்கள்லேயே அதிகமாக வந்து வெள்ளம் உள்ளே போயிருக்கு. இதெல்லாமே வந்து எப்படி ரெஸ்கியூ பண்ண முடியும்னா பிற மாவட்ட ஊழியர்களை கொண்டு வரணும். ஆனால் இது நீங்கள் இன்னும் பண்ணவே இல்லை. இதுவும் ஏன்னு தெரியல. ரொம்ப மெத்தனமாக செயல்பாடு இதெல்லாம். இது வந்து ரொம்ப ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டடே இல்லாத மாதிரி போயிட்டு மக்கள் மேலே அக்கறை இல்லாத ஒரு செயல் மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் வந்து முதல்ல வந்து நிவாரணம் இல்லை வந்து வெள்ள ஆய்வு இதெல்லாம் யார் பண்ணாங்கன்னா அதிமுக வந்து முதல்ல பண்ணுறாங்க, ரெண்டாவது திமுக, அதுக்கப்புறம் வந்து சில இடங்கள்ல பாமக செய்தியில் பார்த்தேன். டிவிகே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் வந்து புதன் வியாழன் வரைக்கும் சொல்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சில கட்சிகள்லாம் போயிருக்கிறதா தகவல், பட் எக்ஸாக்டாக வரல. ஒரு புதன்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து பெரிய கட்சிகள், அதாவது அதிமுக, திமுக, பாமக, டிவிகே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பனையூரில் வச்சு கூப்பிட்டு நிவாரணப் பொருள். இது வந்து எப்படி ஏற்றுக்கிறதுனே தெரியல எனக்கு. ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா வந்து அங்கேயே அவங்களுக்கு போய் நிவாரணம் கொடுக்குறது தான் வந்து முறை. ஒரு செத்து போனவங்களை வந்து ஒரு செத்து போன வீட்டில் இருக்கவங்கள வந்து ஏழை வீட்டில் இருக்கவங்கள நீங்கள் பஸ்ஸை பிடிச்சி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வாங்க, இங்கே வந்து என்கிட்ட வந்து என்னங்க என்ன ப்ரைஸாக கொடுக்குறீங்க நீங்கள் வாங்கிட்டு போகிறதுக்கு இங்கே வந்து, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதாவது திரு விஜய் அவர்கள் போனால் நெரிசல் ஏற்படும் அப்படி இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் போய் பார்க்கலாமே, அவர் பொதுச் செயலாளர்ல அவர் போகலாங்களே, மற்ற நிர்வாகிகள்லாம் போகலாமே, மாவட்ட செயலாளர்லாம் போகலாம்ல. ஸோ இது வந்து தவிர்க்கப்படணும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பனையூர்லேயே வச்சு பண்ணுறீங்களா தெரியல. தேர்தல் பிரச்சாரம் கூட பனையூர்லேயே வச்சு முடிச்சிருவீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா திமுக. இன்னொன்று விசிகா அப்படின்ற ஒரு கட்சி களத்தில் நான் பார்க்கல. அப்படி களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா கமெண்ட்டில் பதிவிடுங்க, நான் அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். இப்பயே சொல்கிறேன், எந்த செய்தியிலையும் வந்து விசிகா எம்பியோ எம்எல்ஏவோ யாருமே இறங்கி களத்தில் நான் பார்க்கல, சரிங்களா? ஏன்னா அங்கே வந்து 2 எம்பி இருக்காங்க, 2 எம்எல்ஏ அங்கே தொகுதி தான் நினைக்கிறேன். டீட்டெயில்டாக இன்னும் நான் வேணால் எடுத்து சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து அங்கே ஒர்க் பண்ணல. ஏன்னா மணிப்பூருக்கு மட்டும் விசிட்லாம் பண்ணி ஒர்க் பண்ணார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா களத்தில் நான் பார்க்கல. அப்படி வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவிடுங்க, நான் சாரி கேட்டுக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ அரசுக்கு வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டுட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி அப்புறம் இந்த மதுராந்தகம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் கொடுத்தாங்க. அரசு வந்து இழப்பீடாக நிவாரணமாக 10 லட்சம் கொடுத்தாங்க. ஒரு வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு, அதாவது இந்த திருவண்ணாமலை நிலச்சரிவு ஆச்சுங்களா, ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து வெறும் 5 லட்சம் தான் கொடுக்குறாங்க. இது பத்தாதுன்னு பார்த்தீங்கன்னா மழை டைமில் வந்து ஆன் டியூட்டியில் இருந்த ஒரு இபி லைன்மேன் பாவம், அவர் வந்து டியூட்டியில் இருக்கும்போது வந்து அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இறந்துடுறாரு. சாரி, வெள்ளத்தில் அடிச்சு போய் இறந்துடுறாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 லட்சம் தான் நிவாரணத்துக்கு. இது ஏன் அப்படின்றது வந்து எல்லாருமே ஒரு கேள்வியாகவே இருக்குது. அப்போ வந்து ஒன்லி கள்ளச்சாராயத்துக்கு சாராயத்துக்கு அரசு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்குதா அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்குறாங்க. இது என்னன்றதை உங்கள் பார்வைக்கே விட்டுறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய இடி ஃபார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு என்னென்னா, இது வந்து சின்னதாக தான் போச்சு, பெருசாக வந்து காற்று மழையே கிடையாது. சாரி, மழை இருந்தது, காற்று கிடையாது. காற்றோட ஸ்பீடு வந்து 40-50 கிலோமீட்டர் தாண்டி இல்லை. அப்படி இருந்ததுன்னா வந்து பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும். பட் வந்து சின்ன அளவு காற்று தான், சரிங்களா? சரி, ஓகே, சின்ன அளவு காற்று தான். இதுக்கே வந்து பயங்கர திக்குமுக்கு ஆடி இருக்கு இன்றைய தமிழக அரசு. இன்னும் 13 மற்றும் 14, 15 தேதியில் தென் தமிழ்நாட்டுக்கு பெரிய புயல் மழை வரப்போகுது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென் சீனா மற்றும் அந்தமானுக்கு தெற்கு பகுதியில் ஆல்மோஸ்ட் இப்போ ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? இது பெரிய மழையை கொடுக்கும். காற்று எப்படி அடிக்குன்றதை அந்த டைமில் தான் கணிக்க முடியும். ஆனால் இப்போதைக்கு வந்து பெரிய மழையோடு இருக்கக்கூடிய பெரிய புயல் இருக்குது. இது வட தமிழகத்துக்கு தாக்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இலங்கை மற்றும் தென் தமிழகத்தை அதிகமாக தாக்கும். தேதி வந்து 13, 14, 15, சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வரைக்கும் இது ஐஎம்டி கூட இன்ஃபார்ம் பண்ணலை இந்த டீட்டெயிலை. கண்டிப்பான பெரிய மழை ஒன்று இருக்குது, இது தென் தமிழகத்துக்கு. அப்போ எப்படி தமிழக அரசு சமாளிக்கும்னு தெரியல. ஒன்று. ரெண்டாவது டோட்டலாக ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெஞ்சல் புயல் மீட்பு பணிகளில் தமிழக அரசு பெரிய தோல்வியை தான் தழுவிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்களும் உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மக்கள்லாம் ரொம்ப கோபமாக இருக்காங்க. இது நான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன், இல்லைப்பா இந்த மாதிரி மக்கள் ரொம்ப கோபமாக இருக்காங்க, இது ஒரு வேளை வந்து வரக்கூடிய 2026 தேர்தலை ஒரு டிஃப்ரெண்ட்டாக பிரதிபலிக்குமோ இந்த கோபம்லாம் அப்படின்னும் போது அவர் ஒரு காமெடியாக சொன்னார், இன்றைக்கெலாம் கோபமாக இருப்பாங்க, கரெக்டாக எலெக்ஷன் டைமில் நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு 150 இல்லை 500 1000 கொடுத்தா ஓட்டை போட்டுருவாங்க, யாருக்கு போடணுமோ அந்த மாதிரி போட்டுருவாங்க அப்படின்னாரு. அது அவருடைய கருத்து. எனக்கு அதான் சொல்கிறேனே, ஓட்டு போடுற மக்களாவது இல்லை ஓட்டு வாங்குறவங்களோ அவங்கவுங்க அதை பார்த்துக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து, சரிங்களா? மற்றபடி அடுத்த ஒரு ரிவ்யூவோட மீட் பண்ணுவோம். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தேன்னா தயவுசெய்து உங்களுக்கு ஸ்டேட்டஸாக வைங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.